அல்லாஹுடைய நிழலுக்கு கீழாக இருப்பாங்க. நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹுடைய நிழலுக்கு கீழாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு சாரார்களை குறிப்பிடுகின்றார்கள். அதில் ஒன்று அல் இமாமுல் ஆதில், நீதமான தலைவர். வஷாபுன் நஷாஃபி இபாதத்தி ரப்பிஹி, தன்னுடைய இரட்சகனை வணங்கக்கூடிய விதத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய வாடு வாலிபர். வரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், ஒரு மனிதர் அவருடைய உள்ளம் பள்ளிகளோடு என்ன செய்யும் அப்படின்னா இணைந்திருக்கும் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும்னா பள்ளியோடு இணைந்திருக்கும். வரஜுலுன் தஹாப்பா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, இரண்டு மனிதர்கள் அல்லாவுக்காகவே நேசிப்பாங்க, அல்லாவுக்காகவே சேருவாங்க, அல்லாவுக்காகவே பிரிவாங்க. வரஜுலுன் தொலப்துஹு தொலபத்துஹு இம்ரஅத்துன் தாத்த மன்சபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அஹாஃபுல்லா, நல்ல தோற்றமும் நல்ல அழகும் நல்ல வம்சமும் கொண்ட ஒரு பெண்மணி ஒரு மனிதரை அழைத்து நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். வரஜுலுன் தசத்தக அஹ்ஃபா ஹத்தா லா தஅலமு ஷிமாலஹு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, வலதுகை செய்யக்கூடிய தர்மம் இடதுகைக்கு தெரியாமல் செய்யக்கூடிய மனிதர். வரஜுலுன் தக்கரல்லாஹு ஹாலியன் ஃபலா ஃபஃபாலத் ஐனாஹு, தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூறி அழக்கூடிய மனிதர். இந்த ஏழு சாரார்களும் நாளை மறுமை நாளில் அரசுடைய நிழலில் இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதில் ஒரு மனிதரை குறிப்பிடும்போது வரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், ஒரு மனிதர் அவருடைய உள்ளம் எப்பொழுதுமே என்ன செய்யும் அப்படின்னா பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும். பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும் அப்படின்னா இமாம் நவவி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, அவர் பள்ளியிலே இருப்பார் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. எல்லா நேரமும் பள்ளிக்குள்ளேயே உட்கார்ந்துருப்பார் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. மாறாக தொழுகையும் இபாதத்தையும் வணக்கத்தையும் எதிர்பார்த்து என்ன செய்வார் அப்படின்னா எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய உள்ளம் பள்ளியை சார்ந்து இருக்கின்றது என்று சொன்னால் அதன் மூலமாக அவர் என்ன செய்வார், அரசுடைய நிழலை பெறுவார் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. பள்ளியோடு உள்ளம் இணைந்திருக்கின்றது அப்படிங்கிறப்ப நிறைய நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்கும். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் ஒரு இடத்துல திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது பள்ளியோடு நல்ல ஒரு தொடர்புள்ளவராக ஒரு மனிதர் இருக்கும்போது அவருடைய வியாபாரமோ அவருடைய குடுக்கல் வாங்கலோ என்ன செய்யாது அப்படின்னா அல்லாஹுடைய நினைவை விட்டு பாராமுகமாக ஆக்காது. ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸக்கா.
மனிதர்களில் சில பேர் இருக்கிறாங்க, லா துல்ஹீஹும் திஜாரத்தும் வலா பைஉன், அவருடைய வியாபாரமோ அவருடைய கொடுக்கல் வாங்கலோ, அன் திக்ரில்லா அல்லாவை நினைவு கூறுவதை விட்டோ, வைகாமி சலா தொழுகை நிறைவேற்றுவதை விட்டோ, வைத்தாய் ஜக்கா ஜக்காத்தை கொடுப்பதை விட்டோ என்ன செய்யாது, பாராமுகமாக ஆக்காது அப்படிங்கிறத என்ன செய்கிறான்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார். ஒரு மனிதர் பள்ளியோடு தொடர்பு இருக்கிறாரு, அவருடைய உள்ளத்தை பள்ளியோடு இணைத்து வைத்துக் கொள்கின்றார் என்று சொன்னால் வீணான உலக சிந்தனைகள், வீணான விஷயங்கள்லாம் என்ன செய்யாது, அவர்கிட்ட வந்து ஏற்படாது. அதே நேரத்தில் எந்த ஒரு காரியம் என்ன செய்யாதுன்னா அல்லாஹ்வை மறக்கக்கூடிய ஒரு நிலைக்கு என்ன செய்யாது அப்படின்னா அவரை கொண்டு செல்லாது. ஒரு மனிதர் பள்ளியோடு தொடர்பில் இருந்தால் அவருக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா மன ஆறுதல் தேவைன்னா என்ன செய்வார்னா அவர் பள்ளிக்கு வருவார். மனதை ஆறுதல் அடையணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா மன ஆறுதலுக்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசிக்கும்போது அவருடைய சிந்தனை எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா இறை இல்லத்தை நோக்கி தான் வந்து நிற்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகான ஒரு முன்மாதிரியை பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் மனதில் ஏதேனும் ஒரு கவலை இருந்தால் என்ன செய்வாங்கன்னா பள்ளிக்கு வருவாங்க. பள்ளிக்கு வந்து யஅமுரு பிலாலன் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கட்டளையிடுவாங்க, ஹரிஹ்னா பிஹா யா பிலால், பிலாலே வாங்க, தொழுகையை கொண்டு நாம் கொஞ்சம் இளைப்பாறுவோம் அப்படிங்கிறது என்ன செய்வாங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இது மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம பள்ளியோடு தொடர்பில் இருக்கும்போது ஏற்படும். பள்ளியோடு தொடர்பே இல்லை, வருஷத்துக்கு ஒரு மாதம்தான், அதை தாண்டி எந்த விதத்தில் என்ன செய்கிறதில்ல, தொடர்பே வைக்கிறதில்லைன்னு வச்சுங்களேன், நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா எந்த விதமான ஒரு மன நிம்மதியோ மன ஆறுதலையோ நம்ம என்ன செய்ய முடியாது, தேட முடியாது. எல்லா நிலைகளிலும் என்ன செய்யும் அப்படின்னா அல்லாஹுடைய நினைவை விட்டு நம்ம தூரமாகவே இருப்போம். அல்லாஹுடைய வணக்கங்களை விட்டும் என்ன செய்வோம் அப்படின்னா நாம் தூரமாக இருக்கக்கூடியவர்களாகவே இருப்போம். ஏன்னா நமக்கு தொடர்ச்சியான பள்ளியோடு எந்த விதமான தொடர்பும் இல்லை, ஏதோ இந்த ஒரு மாதத்துக்கு வந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற அந்த நிலையில் இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியாதுன்னா மார்க்கம் சொல்லி தந்து எந்த ஒரு விஷயங்களையும் என்ன செய்ய முடியாது அப்படின்னா பெற முடியாது அப்படிங்கிறத தான் என்ன செய்யுது அப்படின்னா இந்த வசனங்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கு வரோம், பள்ளியோட தொடர்பு வைக்கிறோம். மன்ராஹ இலல் மஸ்ஜிதில் ஜமாஆ ஃபஹுத்வத்தன் தம்ஹு சய்யா வஹுத்வத்தன் தக்தபு லஹு ஹசனா. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையிலும் மாலையிலும் யார் பள்ளியோடு தொடர்பு வைக்கிறாங்களோ, பள்ளிக்கு வராங்களோ, ஜமாத்தோடு தொழுகணும்னு நினைக்கிறாங்களோ, அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹு தாலா அவருடைய தீமை அளிக்கிறான், அவர் எட்டு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை வழங்குகின்றான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்திலாரு ஸலா பஅத ஸலா, பள்ளியோடு தொடர்புடைய மனிதன் என்ன செய்வானா, ஒரு தொழுகைக்கு பிறகு அடுத்த தொழுகை எதிர்பார்த்திருப்பான். பள்ளியோடு தொடர்பு இல்லாதவர் இப்போ தான் நான் தொழுதேன், அதுக்குள்ளே அடுத்த அடுத்த நேரத்துக்கு போக வேண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் வரும். ஏன்னா உள்ளம் எப்படி ஈர்க்கப்படுதோ அப்படி தானே. உள்ளம் எதன் பக்கம் ஈர்க்கப்பட்டிருக்கோ அதன் பக்கம் தான் என்ன செய்யும் அப்படின்னா அவருடைய சிந்தனை இருக்கும். அப்போ பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, வல் இன்திலாரு வ இன்திலாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு அடுத்த தொழுகை எதிர்பார்ப்பது என்பது நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக, அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடியதாக, பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அந்த அடிப்படையில் நாம் பள்ளியோடு தொடர்பு வைக்கிறோம், நாம் பள்ளியோடு நம்முடைய உள்ளத்தை ஈர்ப்புடையதாக ஆக்கிக் கொள்கிறோம் அப்படின்னா அஅத்தல்லாஹு லஹு நுசுலம் ஃபில் ஜன்னா அப்படிங்கிறார். உங்களுக்காக அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் விருந்தை ஏற்படுத்துகின்றான்ங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தில் விருந்தை ஏற்படுத்துகிறான் நம்ம பள்ளியோடு தொடர்பு வச்சோம் அப்படின்னா. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கு நாம் எப்பெல்லாம் வரோமோ, மன்கதா இலல் மஸ்ஜிதி அவராக, எப்பொழுதெல்லாம் பள்ளிக்கு ஒரு மனிதர் காலை மாலை வருகின்றாரோ அப்படி வரும் பொழுது ஒவ்வொரு தடவையும் வரும் பொழுது அஅத்தல்லாஹு லஹு நுசுலா, அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஒரு விருந்தை ஏற்படுத்துகின்றான். எங்கே? ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஏற்படுத்துகின்றான். அப்போ பாருங்கள், என்னுடைய உள்ளம் பள்ளியோடு இணைந்து இருக்கின்றது என்று சொன்னால், பள்ளியை சார்ந்து இருக்கின்றது என்று சொன்னால், பள்ளியிலே நீங்கள் உட்காருங்கன்னு மார்க்கம் சொல்லலை. ஒரு தொழுதீங்களா அடுத்த தொழுகை எதிர்பார்க்கிறது, நேரம் இருக்குதா பள்ளியில் போய் உட்கார்றது, மன நிம்மதி வேணுமா பள்ளியில் உட்கார்ந்து ஒரு ரெண்டு ரக்கா தொழுகிறது, தேவைக்காக வேண்டுமா பள்ளிக்கு போகிறது, என்னுடைய காரியங்கள் எது சிறந்தது அப்படின்னு தெரியணுமா பள்ளிக்கு வர்றது, ரெண்டு ரக்கா தொழுகிறது, இஸ்திகாரா தொழுது, அதன் மூலமாக எது சரி என்பதை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு தேர்ந்தெடுப்பது, இதெல்லாம் இத்தனை விஷயங்களையும் மார்க்கம் நமக்கு பள்ளியோடு தொடர்பில் இருக்கும் பொழுது கிடைக்கும் என்று சொல்லி காட்டுகின்றது. அப்போ ஒரு மனிதனுடைய உள்ளம் பள்ளியோடு சார்ந்திருந்தது என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக நல்ல ஒரு நிலையையும் நல்ல ஒரு எண்ணங்களையும் நல்ல காரியங்களையும் என்ன செய்வார் அப்படின்னா பெற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது தான் என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரே ஒரு செய்தி அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, அல் மஸ்ஜித் இருக்குல்ல, பள்ளிவாசல் என்பது பைத்துன் குல்ல தக்கியின் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பயபக்தி உடைய மனிதனுடைய இல்லம் அப்படிங்கிறாங்க. எந்த மனிதன்ட்டெல்லாம் தக்குவா இருக்கோ அவனுடைய வீடுங்கிறது எது? பள்ளிவாசல் அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு உயர்ந்தது பள்ளி அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பள்ளியோடு நாம் உள்ளத்தை இணைத்து கொள்ள வேண்டும். இணைத்து கொள்ளும் பொழுது நாம் நிறைய நன்மைகளை பெறலாம். அப்படிப்பட்ட நன்மைக்குரியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.